Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين، فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله. وقال رسول الله صلى الله عليه وسلم: وكل ربا في الجاهلية موضوع تحت قدمي هاتين، وأول ربا أضعه ربا العباس، أو كما قال عليه الصلاة والسلام. வல்லவனை போற்றியும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித சமுதாயத்திற்கு அவர்கள் எப்படி வாழ வேண்டும், அவர்களினுடைய வாழ்வாதாரம் எப்படி அமைய வேண்டும் என்பதை கவனித்து இரவு பகலை நான் படைத்திருக்கிறேன் என்று திருக்குர்ஆனிலே சொல்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிற போது, வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா வஜஅல்னல் லைல லிபாசா, இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கி இருக்கிறோம், தூக்கத்தை உங்களுக்கு நிம்மதியாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். பகலை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது, வஜஅல்னன் நஹார மஆஷா, பகலை நாம் உங்களுக்கு வாழ்வாதாரமாக ஆக்கி இருக்கிறோம். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு உண்டான அனைத்து வியாபார செயல்முறைகளையும் இந்த பகல் வேளையிலே மேற்கொள்ள வேண்டித்தான் இறைவன் சூரியனை படைத்ததாகவும் சொல்கிறான். அப்ப இறைவன் அதையெல்லாம் படைத்ததற்கு காரணம் நாம் அவனுடைய கட்டளைகளினுடைய அடிப்படையிலே வாழ வேண்டும் என்றுதான் எல்லா படைப்பினங்களையும் இறைவன் நமக்காக படைத்ததாகவும் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் இருக்கிற அத்தனை பொருட்களும் உங்களுக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இறைவன் எல்லா வழிகளிலேயும் நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் வியாபாரம் என்ற அடிப்படையிலே. ஆனால் ஒரே ஒரு வியாபாரத்தை மட்டும் அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறேன் என்று சொல்கிறான்.
அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா, அல்லாஹ் வியாபாரத்தை உங்களுக்கு ஹலாலாக ஆக்கியிருக்கிறான், வட்டியை உங்களுக்கு ஹராமாக ஆக்கியிருக்கிறேன் என்று குர்ஆனிலே சொல்கிறான். அந்த அடிப்படையில் மற்றொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வதரு மா பக்கிய மினர் ரிபா, வட்டியிலிருந்து எதெல்லாம் மிச்சமாக இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக விட்டுவிடுங்கள். இன்குந்து முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால். அப்படி நீங்க விடவில்லைன்னு சொன்னா ஃபஅதனு பி ஹர்பி மினல்லாஹ், அல்லாஹ்விடத்துல போர் செய்யறதுக்கு நீங்க தயாராக இருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப எவ்வளவு பெரிய ஒரு கண்டனத்தை அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள். ஒரு மனிதன் சாதாரண தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மனிதரிடத்திலே சண்டை போட முடியும். ஆனா எல்லா அரசர்களுக்கும் அரசனாக இருக்கக்கூடிய மாலிக்குல் முல்க் என்கிற பெயரை கொண்ட இறைவனிடத்திலே நாம் போர் செய்வதானால் நம்மால முடிஞ்ச காரியமா? கிடையாது. அப்ப வட்டியை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது அப்படித்தான் சொல்கிறான். நீங்கள் வட்டியை சாப்பிடுவதும் ஒன்று, நரக நெருப்பை சாப்பிடுவதும் ஒன்று என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். வரலாற்றிலே ஹபீபுல் அஜமி ரதியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு பெரியவர், அவங்க அவர்களுடைய வரலாற்றிலே வருகிறது மிகப்பெரிய ஒரு வியாபாரி, குறிப்பாக வட்டி தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ஹபீபுல் அஜமி ரதியல்லாஹு அன்ஹு என்கிற பெரியார் ஒரு நாள் என்ன செய்யறாங்க, அவருடைய அவருடைய வளமை என்னன்னா, தன்னுடைய கடன் கொடுத்தவர்கள்ட்ட வட்டியை வசூல் பண்ணுவாரு. அப்படி வட்டி இல்லைன்னு சொன்னா ஏதாவது பொருள் அவங்கள்ட்ட இருந்தால் அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுவார். இது அவர்களினுடைய வளமை. அப்ப அதே போல அவர் என்ன செய்யறாரு, போய் காலையில ஒரு நாள் போய் வாங்கும் போது ஒருத்தர்கிட்ட அவர் கடன் கொடுத்த நபரிடத்திலே கடனை கேட்கிறார். கடன் கொடுக்க அந்த மனிதரிடத்தில் பணம் இல்லை. வட்டியை கேட்கிறார், வட்டிக்கும் பணம் இல்லை. அப்ப என்ன செய்கிறாரு, உடனே அவர்கிட்ட என்ன இருக்குதோ அதை கொடுப்பான்னு உடனே மனம் நொந்து போய் தான் வாங்கி வந்த ஒரு ஆட்டு தலையை என்ன செய்கிறாரு, அந்த கடன்காரர், அதாவது கடனை வாங்கியவர் ஹபீபே அஜமி ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, இந்த பெரியார் இதை வாங்கிட்டு வந்து தன்னுடைய மனைவியிட்ட கொடுத்து சமைக்க சொல்லி சொல்லிடுறாங்க. அந்த மனைவி அதே போல அடுப்பங்கரையில போய் சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சமைத்து முடித்ததற்கு பிறகு உணவை போய் பார்க்கிறார்கள். அந்த உணவு முழுவதுமே ரத்தமாக காட்சியளிக்கிறது. இதை போய் ஹபீபே அஜமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க. அதாவது எந்த ஹபீபே அஜமி அவர்கள் இதுக்கு முன்னாடி வட்டி வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அப்ப அவங்கள்ட்ட சொன்ன உடனே அவர்கள் மனம் நொந்து போய் இனிமேல் நான் வட்டி தொழிலையே செய்ய மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அவர்கள் மனம் திறந்துகிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு தடவை இந்த வியாபாரத்தை வட்டி தொழிலை விட்டதுக்கு பிறகு அவங்க தெருவில் நடந்து போறாங்க.
சிறு பிள்ளைகள் எல்லாம் என்ன சொல்றாங்க, ஹபீபே அஜமி, அதாவது வட்டி சாப்பிட்றவர் வராரு, அதனால அவர்கிட்ட நீ அவருடைய காத்து கூட நம்ம மேல படக்கூடாது, அதனால ஓடிப்போங்க ஓடிப்போங்க சொல்லி சிறு பிள்ளைகள் கத்தி கொண்டு ஓடுகிறார்கள். இப்ப இந்த இடத்துல ஒரு இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு வட்டி சாப்பிட்றது ஹராம்னு சொல்லி கொடுத்தாதான் அவங்க பெரிய வயதாக ஆகிற போது அவர்கள் வட்டி தொழிலை ஒரு பாவகாரியமாக பார்ப்பார்கள். அப்ப அவனுடைய காத்து கூட நம்ம மேல படக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அப்படிப்பட்ட பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளும் சிறு வயதுல உருவானாதான் பெரியவர்களாக அவர்கள் ஆகிற போது நல்ல ஹலாலான தொழிலை மட்டுமே அவர்கள் முன்னெடுப்பார்கள். அப்ப இதை சொன்ன உடனே ஹபீபே அஜமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மனம் நொந்து போய் விடுகிறார்கள். சரி, என்ன பார்த்து ஒரு சின்ன பசங்கள்லாம் இப்படி அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு நான் ஆயிட்டேனேன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, யா ரப்பி அப்ஷைத்த சிர்ரிலி சிபியான், யா அல்லாஹ், நான் ஒரு பாவ காரியத்தை தான் செய்தேன், ஆனா அந்த பாவத்தை நீ சிறிய பிள்ளைகளுக்கு முன்னாடி சொல்லி என்னை அசிங்கப்படுத்தி விட்டாய், அதனால நான் இது இனிமேல் உன்னுடைய வாசலை தவிர வேற எங்குமே போமாட்டேன் அப்படின்றத மாதிரி தன்னுடைய ஹலாலான பாதையை அவர் முன்னெடுக்கிறார்கள். முன்னெடுக்கிற போது எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய நேசராக ஆகிவிடுகிறார்கள். தன்னுடைய மனைவி கிட்ட இந்த வியாபாரத்தை விட்டுடு விட்டுட்டேன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. போய் ஒருத்தர்கிட்ட வேலை கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தா மனைவி கேட்குறாங்க, எங்க சமைக்கிறதுக்கு உண்டான சாமான்களை வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க. ஆனா இன்னும் அவங்க வேற யார்கிட்டையுமே வேலைக்கு போகலை. போகாதப்ப அவங்களுடைய மனம் நொந்து போகிறார்கள். அப்ப மறுபடியும் அல்லாஹ்விடத்துல போய் மண்டியிட்டு அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிறார்கள். இப்படியே நாட்கள் ஒரு பத்து நாள் உருண்டோடுகிறது. கடைசியாக உங்க மனைவி சொல்லிட்டாங்க, இன்னைக்கு உங்க முதலாளிட்ட கண்டிப்பாக நீங்க பொருட்களை வாங்கிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா காசு வாங்கிட்டு வந்தாதான் நம்முடைய உணவு, ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களும் தீர்ந்து போய்விட்டதுன்னு அவங்க மனைவி சொல்லி அனுப்புறாங்க. அவர்கள் மனம் நொந்து அல்லாஹ்விடத்திலே அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்விடத்துல வருந்தி பள்ளிவாசலிலேயே அவர்கள் குடிகிடக்கிறார்கள். கடந்து விட்டு அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். மாலை நேரத்துல பார்த்தா மனைவி சத்தம் போடுவாங்கன்னு நினைச்சிட்டே வராங்க. ஆனா வீட்டிலிருந்து நறுமணமாக வீசுகிறது, நல்ல ஒரு சமையலுடைய வாசனை வருது. உடனே மனைவி இடத்துல ஆச்சரியமா கேட்கிறாங்க, இந்த பொருட்கள்லாம் எங்க இருந்து வந்தது உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒரு வாலிபர் கொண்டு வந்து கொடுத்து விட்டு சென்றார். உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு, உங்களுடைய முதலாளி தான் கொடுத்து விட்டாருன்னு சொல்லி. இந்த பத்து நாட்கள் நீங்க நல்ல முறையிலே வேலை செய்திருக்கிறீர்கள், மீதம் இருக்கிற நாட்களும் நீங்கள் இதே போலவே வேலையை நீங்க கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கு உங்களுடைய முதலாளி இன்னும் கூலியை ஏற்றி தருவாருன்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னாங்க. அப்போ உணர்ந்து கொண்டார்கள் ஹபீபே அஜ்மீர் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு பத்து நாள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல நான் அவனுடைய கடமைகளை நிறைவேற்றி அவனிடத்துல கையேந்தியதற்கு இறைவன் என்னை கைவிடவில்லை, என்னை அசிங்கப்படுத்தவில்லை. அப்ப காலம் முழுவதும் நான் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கொண்டிருந்தால் அவனுடைய சன்னிதானத்தை விட்டு வேறு எங்கும் செல்லாமல் இருந்தால் அவன் எவ்வளவு நல்லா நம்மளை வச்சிருப்பான் அப்படின்றதை உணர்ந்தார்கள் ஹபீபி அஜ்மீர் ரலியல்லாஹு அன்ஹு. மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய நேசராக மாறி போனார்கள். அப்ப எந்த வியாபாரத்தை வேண்டுமானாலும் ஒரு மனிதன் செய்து கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் தடுத்ததை செய்யக்கூடாது என்ற ஒரு மனப்பான்மை நம்மிடத்திலே வந்துவிட்டால் அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டு பாதுகாப்பான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே வருகிறது, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் பரிசுத்தமானவனாக இருக்கிறான். லா யக்பிலு இல்லா தய்யிபன், அல்லாஹ் சுத்தமானவற்றை தான் ஏற்றுக்கொள்வான். வ இன்னல்லாஹ அமரல் முஸ்லிமீன பிமா அமரபிகில் முர்சலீன, நபிமார்களுக்கு என்ன கட்டளையை அல்லாஹ் சொல்லியிருந்தானோ அதே கட்டளையை தான் முஸ்லிம்களாகிய உங்களுக்கும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. யா அய்யுஹர் ருசுலு, ஓ இறை தூதர்களே, குலூமின தய்யிபாத்தி, பரிசுத்தமானவைகளை நீங்கள் சாப்பிடுங்கள். வஅமலு சாலிஹா, நல்லமல்களை நீங்கள் செய்யுங்கள். எப்படி நபிமார்களுக்கு கட்டளை போட்டானோ அதே கட்டளையை தான் அல்லாஹ் உங்களுக்கும் போட்டிருக்கிறான், நீங்க இதை கடைபிடியுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், மக்களே நீங்களும் நல்லதை சாப்பிடுங்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு வசனத்தையும் ஓதி காட்டினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தக்கர ரஜுல, ஒரு மனிதன் தன்னுடைய பிரயாணத்திலே சென்று கொண்டிருக்கிறான், எந்த ஒரு உதவியுமே அவனுக்கு கிடைக்கல. கைகளை நீட்டிக்கொண்டு வானத்தின் பக்கம் யா அல்லாஹ் எனக்கு உதவி செய், யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்யுன்னு கேட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறான். ஆனா அவன் அல்லாஹ்விடத்திலிருந்து எந்த ஒரு பதிலையும் பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அவனுடைய சாப்பிடுவதும் அவனுடைய தண்ணீர் கொடுக்கின்ற குடிபானங்களும் ஹராமாக இருக்கிற போது அல்லாஹ் எப்படிப்பா அவருடைய துவாவை ஏத்துக்குவான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப இதிலிருந்து தெரிகிற ஒரு விஷயம், ஒரு மனிதன் ஹராமான விஷயத்தை ஒரு சிறிதளவு சாப்பிட்டு விட்டாலும் அவனுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை. அவனுடைய தேவைகள் நிறைய இருக்கும், ஆனா அல்லாஹ் அவனுடைய தேவைகளை கிடப்பிலே போட்டு விடுவான். அவனை எவ்வளவுதான் துவா செய்தாலும் அல்லாஹ் அதை செவிமடுக்க மாட்டான். ஒரு கொடுங்கோல அரசன் இஸ்லாமிய வரலாற்றிலே வருகிறான், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்னு சொல்லி மிகப்பெரிய சஹாபாக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தியவன், கொலை செய்தவன், தாபியன்களை எல்லாம். அப்படிப்பட்ட அந்த கொடுங்கோலன் என்ன செய்கிறான், அந்த அரசனான ஆக ஆன உடனேயே எல்லா உலமாக்களையும் கூப்பிட்டு விருந்து போடுறான். அப்ப எல்லோரும் சாப்பிட்டதற்கு பிறகு அவன் சொன்னான், உங்களுடைய உணவிலே நான் ஹராமான விஷயத்தை நான் கலந்து விட்டேன், இனிமேல நீங்க எனக்காக வேண்டி பத்துவா செய்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு சொன்னான். அப்ப நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவது நம்முடைய உணவை கொண்டு தான். அப்ப அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அல் ஹலாலு பையினுன், ஹலால் தெளிவாக இருக்கிறது, ஹராமும் தெளிவாக இருக்குது, நீங்கள் எது சந்தேகத்திற்குரியதோ அதை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதெல்லாம் ஒரு சிறந்த வியாபாரிகள் கையாள வேண்டிய முறைகள். ஏன்னா நல்ல வியாபாரத்தை தான் அல்லாஹ் ஹலாலாக ஆக்கி இருக்கிறான். வட்டியை எப்போது அவன் ஹராமாக ஆக்கி விட்டானோ, ஒரு முஸ்லீம் ஒரு ஹராமான பொருளை எந்த அளவுக்கு அசிங்கமாக பார்க்கணும்னு சொன்னா, ஒரு நாய் ரோட்ல நடந்து போகுது, அந்த நாய் நம்முடைய ட்ரெஸ்ஸில் உரசுறதை வந்து நம்ம விரும்புவோமா? ஒரு அருவருப்பாக நினைப்போம் இல்லையா? அதுபோல ஒரு அல்லாஹ் ஹராமாக்கிய வஸ்து நம்முடைய உடையிலே படுவதோ நாம் அதை புழங்குவதோ அதைவிட அசிங்கமான ஒன்றாக ஒரு முஸ்லீம் நினைக்க வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வினுடைய அச்சம் என்கிற அந்த தக்வா நம்முடைய உள்ளத்திலே குடிகொள்ளும். அதே மாதிரி ஒருத்தர் வியாபாரமே செய்கிறாரு, சிறந்த முறையில் அவருக்கு வியாபாரம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய அமல்களை சொல்லி இருக்கிறார்கள். அந்த அமல்களை எல்லாம் ஒரு மனிதன் செய்தாலே அவனுடைய வியாபாரங்கள் செழிக்கும். ஒரு சஹாபி நான் உங்கள்கிட்ட கேட்கப்பட்டது, உங்களுக்கு நீங்க வஃபாத்தாக போகிறீர்கள், உங்களுக்கு ஒன்பது பெண் பிள்ளைகள் இருக்குது, உங்களுக்கு கவலை இல்லையான்னு கேட்கப்பட்டது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை சொன்னாங்க, என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு மக்ரிபுக்கு பிறகு நான் சூரத்துல் வாக்கியா ஓத சொல்லி சொல்லி கொடுத்திருக்கிறேன். சூரத்துல் வாக்கியா எந்த வீட்டிலே மக்ரிபுக்கு பிறகு ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே ஏழ்மை வராது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப குர்ஆனிலே எல்லா விதமான விஷயங்களுக்கும் மருத்துவமும் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இருக்கின்ற போது மனிதன் ஹராமான விஷயத்தின் பக்கம் போக வேண்டிய தேவையில்லை. அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் கடை வீதிக்கு செல்கிறீர்களா, உங்களுக்கு பத்து லட்சம் நன்மைகளை தரக்கூடிய ஒரு வார்த்தையை நான் சொல்லித் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த ஒரு மனிதன் கடை வீதிகளிலே செல்கிறானோ, லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் கைரு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்கிற இந்த திக்ரை எந்த ஒரு மனிதன் ஓதுகிறானோ அவனுடைய நன்மையிலே அல்லாஹு தாலா பத்து லட்சம் நன்மைகளை எழுதுகிறான், பத்து லட்சம் பாவங்களை அல்லாஹ் அவனுக்கு அழித்து விடுகிறான். ஒரு ரஃபஅலஹு அல்ஃப அல்ஃப தரஜத்தன், அல்லாஹ் பத்து லட்சம் அந்தஸ்துகளை அவனுக்கு உயர்த்துகிறான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, வ பனாலஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவனத்திலே அவருக்காக ஒரு வீட்டையும் அல்லாஹ் கட்டுகிறான். அப்ப எதெல்லாம் தவறாக இருக்கிறதோ, எதெல்லாம் தவறான விஷயங்களாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட வியாபாரங்களை ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஒரு வியாபாரம் செய்கிறாருன்னு சொன்னா அளவு கொள்ள மோசடி செய்யக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருந்தோம். அப்ப அளவு கொள்ள மோசடி செய்யாமல் இருந்து செய்வதன் காரணத்தினால் ஒரு மனிதன் என்னென்ன பாதிப்புகளை அடைகிறான் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஹம்சுன் பி ஹம்சின், ஐந்து விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா அதுக்கு உண்டான பாதிப்புகள் ஐந்து விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க. முதல் விஷயம், மா நகச கௌமுன் அல் அஹ் மா நகல கௌமுன் அல் அஹத இல்லா சல்லத்த அலைஹிம் அதுவஹும். ஒரு கூட்டத்தார் ஒருத்தர்கிட்ட ஒப்பந்தம் செய்யறீங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுறீங்கன்னு சொன்னா அந்த ஒப்பந்தத்தின்படி நடக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தும் இருக்குது. காஃபிர்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா என்கிற உடன்படிக்கையை போட்டாங்க, அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றினார்கள். அதனுடைய முடிவாகத்தான் ஃபத்ஹ் மக்கா என்கிற மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். அப்ப வாக்குறுதியை நிறைவேற்றுவது ஒரு முஸ்லிமினுடைய பண்பாகவும் வியாபாரியினுடைய பண்பாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்படி ஒரு முஸ்லிம் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் சல்லத்த அலைஹிம் அதுவஹும், அல்லாஹ் அவர்களுக்கு எதிரியை சாட்டி விடுவான். அப்போ ஒருத்தனுக்கு எதிரி எதனால வராங்கன்னா அவன் தான் மக்-, பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை, வியாபாரத்தின் போதும் சரி மற்ற அமல்களின் போதும் சரி. அடுத்து சொன்னாங்க, ஒமா ஹகமு பி ஹைரிமா அன்சலல்லாஹு, அல்லாஹ் சொன்ன விஷயத்தை ஒரு மனிதன் அமல் செய்யவில்லை என்று சொன்னால் ஃபஷா ஃபீஹிமுல் ஃபக்ரு, அல்லாஹ் சொன்ன விஷயத்தை விட்டுட்டு வேற எல்லா விஷயத்தையும் அவன் ஃபாலோ பண்றான்னு சொன்னாக்கா அவர்களில் ஃபக்ர் என்கிற ஏழ்மை பரவி போய்விடும் அப்படின்னு சொன்னாங்க. வலா லஹரத் ஃபீஹிமுல் ஃபாஹிஷத்து இல்லா ஃபஷா ஃபீஹிமுல் மௌத்து, ஒரு மனித ஒரு மக்களிடத்திலே பகிரங்கமாக பாவம் நடக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல போனா பகிரங்கமாக எல்லோருமே அடுத்த வக்து தொழுகைக்கு நம்ம இருக்கிறது இல்லை, இதெல்லாம் பெரிய பாவங்களில் உள்ளது. எப்ப எந்த ஒரு மனிதன் சிறிய பாவத்தை தொடர்ந்து செய்கிறானோ அந்த மனிதன் பெரும்பாவத்திற்கு ஆளானவனாக ஆகிவிடுகிறான். அப்ப அந்த பாவம் அதிகரிக்கிறது என்று சொன்னால் ஃபஷாஃபீஹிமுல் மௌத்து, அந்த மக்களுக்கு மௌத்து சீக்கிரத்திலேயே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து சொன்னாங்க, வலா தஃபிஃபு அல் மிக்கியால, நீங்கள் அளவுகோல்களில் மோசடி செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டு விடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு முஸ்லிம், ஒரு முஃமினான மனிதன் பேணி பாதுகாக்க வேண்டிய விஷயங்கள். அது மட்டுமல்லாது வியாபாரங்களில் செய்யக்கூடாத வியாபாரமாக சல்லதாசன் தடுத்திருப்பது கண்ணஹி அனில் பைஇல் ஹம்ரி வல் மைத்ததி, சாராயத்தை அல்லாஹ் நமக்கு ஹராமாக ஆக்கி இருக்கிறான். அப்ப அதை குடிக்கிறதும் நமக்கு ஹராம். அதே போலத்தான் அதை விற்பனை செய்வதும். அப்ப ஹராமான பொருட்கள் என்று எதெல்லாம் போதைப் பொருட்களாக இருக்கிறதோ அதை நம்முடைய வியாபார கடைகளில் வைத்து நம்ம விற்பனை செய்தாலும் அதுவுமே ஹராமுக்கு உதவி செய்ததை போல ஆகிவிடும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்க பாவத்துக்கு உதவி செய்யாதீர்கள், அல்லாஹ்வுடைய தக்வாவிற்கும் இறையச்சத்திற்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இதெல்லாம் ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம். ஹராமான விஷயத்தை ஒரு மனிதன் விட்டால்தான் அவனுடைய வியாபாரத்திலே பரக்கத்து வரும், அவனுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும் என்பதுதான் மார்க்கத்தினுடைய நிலையான முடிவாக இருக்கிறது. எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.